இடைவெளியின் பின்பு மீண்டும் மீள் விசாரணையின் இந்த கதாபாத்திரத்துடனும் சம்பவத்துடனும் உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இன்று நாங்கள் சுக்கிராச்சாரிய முனிவரை பற்றி நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுக்கிராச்சாரிய முனிவர் எவ்விதமாக தந்திரத்தனமாக ஒரு நேர்மையான காசியபர் என்கின்ற முனிவரை பயன்படுத்தி கொண்டு அசுர குலம் தழைப்பதற்கான முயற்சியினை மேற்கொண்டார். அது என்ன விதமான அழிவுகளை உலகத்துக்கு தந்தது என்கின்ற விடயம். எனவே நயவஞ்சகமாக தங்களுடைய தந்திரத்தனங்களுக்கு நல்லவன் ஒருவனை அல்லது நல்ல செயல்களை புரிகின்ற ஒருவனை பயன்படுத்துவதை போல இங்கே நீதிராஜன் இங்கே நிற்கின்றார். நீதிராஜன் தன்னுடைய சகோதரியினுடைய குடும்பத்தினுடைய நன்மைக்காக தன்னுடைய நண்பனை தந்திரத்தனமாக ஒரு நல்ல மனிதரை மனச்சாட்சியுடன் அல்லது தன்னுடைய நட்புக்காக உதவி செய்ய வந்தவரை விதமாக நயவஞ்சகமாக அந்த அவருடைய வீட்டு முகவரியை பயன்படுத்தி கொண்டு வங்கிகளிலே பணத்தை மோசடி செய்து கொண்டு ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு இவர்கள் மாறி சென்றார்கள் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் சுக்கராச்சாரியருடைய தந்திரத்துடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நேர் இப்பொழுது அழைப்பிலே. வணக்கம். வணக்கம்
வணக்கம்.
ரவி செல்லத்துரை.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
முதற்கண் உங்கள் அதாவது நடுவர் சாம் அவர்களுக்கும் சுக்கிராச்சாரியா நரேந்திரன் அவர்களுக்கும் நீதிராசா விவேக் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
அந்த நீதிராசா என்பதற்கு முன்னால் ஒரு உயிரெழுத்தை போட்டுவிட்டால் அது அநீதி ராசாவாக மாறிவிடும் என்று கூறிக்கொண்டு, அதாவது சுக்கிராச்சாரியார் மாயை போன்ற அந்த பழைய எமது நாங்கள் கற்ற அந்த பாடசாலைகளில் அதாவது சோதனைக்காக கற்றவற்றை இப்பொழுது இறைமீட்டு கொடுத்த உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இப்ப வந்து சுக்கிராச்சாரியார் சொல்றார், அவர் வந்து தன்னுடைய ஒரு பிரச்சனையை சேர்ந்து அங்கு அசுரர்கள் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ரெண்டு இனத்தை கொண்டு வர்றார்.
ம்
அதாவது தேவர்கள் அசுரர்களை நுழைக்கி கொண்டு வருகிறார்கள். அதனால் அதேதான் எமது அரசியலை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் அதைத்தான் எடுத்துக்கொள்ளுகிறோம்.
ம்
பெரும்பான்மை இனத்தவர்கள் எங்களுக்கு அசுரர்களாகவும் நாங்கள் தேவர்களாகவும் நாங்கள் சிந்திக்கும் பொழுது, பெரும்பான்மை இனத்தவர்கள் தாங்கள் தேவர்களாகவும்
எங்களை அசுரர்களா?
ஈழம் கேட்டு போராடுகின்ற எம்மை அசுரர்களாகவும் அவர்கள் சிந்தித்துக் கொள்கிறார்கள். அதே போல் இந்த அதாவது இந்த நீதிராசா போன்றவர்கள் தங்கள் குடும்பத்தை சிந்தித்துக் கொள்கிறார்கள். அதாவது தங்களுக்கு எது நன்மையாக வர வேண்டும் என்பதற்காக மற்றவர்களிடம் எதையும் பிடுங்கிக் கொண்டால் அது தங்களுக்கு நன்மை. என்ன தான் தனது குடும்பம், தனது மனைவி, தனது பிள்ளைகள் என்கின்ற ஒரு பொருளாதார கூட்டு இதுக்குள் வாழ்றபடியால் அந்த மற்ற விஷயங்கள் அவர்களுக்கு தெரியாமல் கண்ணை மறைத்துக் கொள்கிறது.
ம் ம்
அப்ப அந்த சூழ்ச்சி, இப்ப அந்த சூழ்ச்சி என்பது பல எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பால் நாங்கள் பாடசாலையில் படிக்கும் பொழுது சூழ்ச்சி என்று படிக்கவில்லை, ஏதோ சோதனைக்கு எழுத கொடுத்தார்கள் என்று எங்களுடைய ஆசிரியர்கள் படிப்பித்தால் நாங்கள் அதை வடிவாக உன்னிப்பாக கவனிக்காதபடியால் இப்பொழுது அந்த சிந்தனை எமக்கு வருகிறது. இதுதான் எமது வாழ்க்கையில இப்ப நடந்து கொண்டிருக்கு. அதால பாருங்க, இப்ப அவர் என்ன செய்யறார், ஏதோ தன்னுடைய நண்பனை ஏதாவது ஏமாற்றி தன்னுடைய தான் தனது மனைவி, தனது பிள்ளை, தனது பெற்றோர், தனது என்ற அந்த ஒரு ஒரு வட்டத்துக்கு தான் நாங்கள் சுத்தி நிற்கிற ஒரு சூழ்நிலையில நாங்கள் இன்றும் தான் பழகி கொண்டோம்.
ம் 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 ம்
இப்ப பாருங்க, மனிதாயமானம் என்னும் பொழுது இப்ப ஒரு ஆள் சொல்றார், நமது நாட்டுக்கு செய்வதெல்லாம் மனிதாயமானம் அல்ல. இப்ப நான் என்ன சில சிந்திக்கும் பொழுது யோசிச்சு பார்க்கிறேன், நாங்கள் இந்த நாட்டில் இருந்து கொண்டு ஆப்பிரிக்காவில் நடக்கின்ற ஒரு கஷ்டப்பட்ட இனத்துக்கு நான் பணம் கொடுப்பேன் என்றால் அதுதான் மனிதாபிமானம். அப்ப நாங்க யோசிக்கிறோம்னா எனக்கும் எந்த குடும்பம், எந்த சமயம், எந்த மொழி, எந்த நாடு, இதோட இந்த ஒரு அந்த குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓடுகிற அந்த காலகட்டத்தில் இருப்பதால தான் இதெல்லாம் அந்த காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு ஊட்டி கொண்டு வந்தபடியா அதுல இருந்து விடுபட எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இந்த புலம்பெயர்ந்து இங்க வந்த பிறகு அதுவும் வந்து பாருங்க, திருப்பியும் நாங்கள் அதைத்தான் திருப்பி கொண்டாடுறோம். நீ ஏதாவது சுத்தி கொண்டு நீ தங்கச்சியோடு அண்ணனோடுன்னு சொல்லி வேணும். ஆனா ஒரு காலகட்டம் போன பிறகு இந்த அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் திருப்பி ஒரு பிரச்சனை வரப்போகுது.
அண்ணனை தங்கச்சி சுத்துவா,
அண்ணனை தங்கச்சி சுத்தம், இதுதான் நடக்குது. நான் கிட்டடியில் ஒரு இது பார்த்தேன், எங்கேயோ இலங்கையில ஒரு இடத்துல சகோதரி இறந்து விட்டதாக இறப்பு பத்தாட்சி பத்திரம் காட்டி தகப்பன் சாட்சி செய்ததாக, தகப்பனும் செத்து போனார். எடுத்ததாக பெரிய ஒரு விளம்பரம் அது இந்த இதுலயே வந்துருச்சு.
ம் ம் ம்
அப்ப இது சுக்கிராச்சாரியார் காலத்துல அது பரவாயில்லை, அசுரர் தேவர்களை அடக்கினார், எங்களுக்கு தெரியாத ஒரு காலத்தில் நடந்தது இருக்கலாம் என்று இருக்கலாம். இது பாருங்கள், எங்கள் கண் முன்னாலேயே இந்த
இருக்கலாம், இல்லை இருந்து இருக்கிறது இப்பொழுது என்ன?
ஆமா இப்பொழுது புலம்பெயர்ந்து இந்த நாடு. அதான் ஒரு நண்பர் ஒருவர் கேட்டார், நீ இவ்வளவு காலம் இருக்கிற, நீ சுவிஸ்ல இருக்கிற, ஒரு சுவிஸ்காரன் உன்கிட்ட 10 சங்கம் கடன் கேட்டவனும்
ம்
இல்ல சிந்திக்கப்பட வேண்டாம். நாங்கள் அப்படியே வாழ்ந்து வளர்க்கப்பட்டு இதை அப்படியே பரம்பரை பரம்பரையா கொண்டு போக போறோம் போல என்ற ஒரு பயம் எனக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் இப்ப இது வந்து எனக்கும் இப்ப எங்களோட சந்ததியோட முடிஞ்சு போனா அது பிரச்சனை இல்லை. இப்ப நாங்கள் முக்கியமா எந்த அடுத்த சந்ததிக்கும் அடுத்த எனக்கு பிறந்து வளர்ந்த என்ற பிள்ளைகளுக்கும் இதை நாங்கள் ஊட்டுவோமோ என்கின்ற ஒரு பிரச்சனை வரப்போகுது.
ம் ம்
அப்ப இது சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். இது நீங்க இதுக்காக சமயத்திலிருந்து பழைய எல்லாம் கிளறி கொண்டு வந்து இந்து சமயத்தை கொண்டு வந்து காட்டுவது என்பது கனபேர் கதைப்பிடம். நானும் ஒரு இந்து சமயத்தை அதல்ல முக்கியம். அதிலிருந்து நல்லவற்றை எடுத்து பன்னாடை போல் நல்லவற்றை, அதான் பன்னாடையாக நான் இருக்க விரும்பவில்லை, பன்னாடையாக இருந்து நல்லவற்றை எடுத்துக்கொண்டு நல்லவற்றை கொடுத்து விட்டு பன்னாடை தூக்கி வீசப்பட்டாலும் அந்த பன்னாடை சந்தோஷப்படும், அப்பா என்னாலே ஒரு நன்மை பெற்றிருக்கிறான். அந்த சிந்தனையை கொண்டு வந்த உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இது போன்று மீண்டும் மீண்டும் நல்ல நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு வந்து நம்ம மத்தியில நல்ல சிந்தனைகளை உருவாக்கணும் என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பம் உங்கள் மூவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி ரவி செல்லத்துரை.
நன்றி, வணக்கம்.
அவர் எப்பொழுதுமே அடுத்த சந்ததி பற்றிய தீவிரமான அக்கறையுடன் செயற்பட்டு கொண்டு வருபவர். ஒரு அச்சம் கூட அவரிடம் இருக்கின்றது. அவருடைய ஒவ்வொரு உரையாடலின் பொழுதும் நான் அவதானித்த விடயம், அவர் இந்த விடயங்கள் அடுத்த சந்ததிக்கு பரவாமல் தடுப்பதற்கு கூடாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டி எழுப்பலாம் என்கின்ற ஒரு மனப்பதிவை கொண்டவராக இருக்கின்றார். ஒரு விடயம் அவர் சொல்லியிருந்தார், இந்த சமயம் சார்ந்த கதைகள் என்று சொல்கின்ற அந்த விடயங்கள் இருக்கலாம் என்று சொல்லி இருக்கலாம், இருக்கின்றன, இருந்திருக்கின்றன. யாரும் விதமாகவும் சொல்லிவிட்டு போகலாம். அப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதற்கொப்ப நாங்கள் மெய்ப்பொருளை தேடி பயணிப்போம். அது மெய்ப்பொருள் சரியாக கண்டடைகின்ற பொழுது அது கூட ஒரு வகையான இறையை தேடுகின்ற ஒரு பணியாக அமையலாம் என்கின்ற ஒரு கருத்தோடு நாங்கள் இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை பார்ப்போம். வணக்கம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம். யார் பேசுறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் நோனா பிரான்ஸ்ல இருந்து கதைக்கிறேன்,
வணக்கம் நான் சொல்லுங்க.
மிஸ்ஸஸ் பாபி. இந்த இன்றைய ப்ரோக்ராம்ல இந்த நீதிராஜான்னு சொல்லி நீதிராஜன் சொல்லி வந்து நிற்கிறவர், அவருடைய அதாவது பழைய கால கதை, அந்த ஒப்போசிட் பக்கத்தில் இருக்கிறவர் அது பழைய கால கதைகள்.
ம் ம் ம்.
ஆனால் இப்ப இன்றைய காலத்துல இப்ப இந்த நீதிராஜன் மாதிரியான ஆட்கள்.